கலியடா நீலியடா நான் தான் காவல் காக்க வந்தவடா. அந்த யமனோட வாசலிலே நான் தான் பெருமை கேடா காவலடா. அந்த கொழுவனோட வாசலிலே நான் தான் பைபாஸ் காவலடா. பாச்சரத்தம் பரதர் வீட்டிலே நான் தவப்பத்து இருக்கும் பொழுது யாரோ ஒருவன் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றான். அந்தவனை எனது ஆலயத்தை விட்டு விரட்டடிக்க வேண்டும் பொழுதுதான் ஏ வேப்பிலையை தான் எடுத்து ஆடிவாரே கலிதேவி. வேப்பிலையை தான் எடுத்து தான் எடுத்து ஆடிவாரே கலிதேவி கலிதேவி.
வேப்பிலையை தானே எடுத்து அடிவாரா காளியே. ஐயோ நான் என்ன செய்வேனா அம்மா. வேப்பிலையை தான் எடுத்து தானே எடுத்து அம்மா அடிவாரா காளியே காளியே. வேப்பிலை எடுத்து விரட்டியது. வேப்பிலை கைப்பற்றி விட்டேன். இன்னும் என்ன ரூபத்தை வருகிறது பார்த்து வருகிறேன். பார்த்து வருகிற பொழுதுதான்
தான் எடுத்து ஆடிவாரே கலிதேவி.
சூலாயுதம் தான் எடுத்து ஆடிவாரா காளி தேவி.
சூழாயுதம் தான் எடுத்து தான் எடுத்து ஆடிவாரே கலிதேவி கலிதேவி.
சூலாயுதம் தான் எடுத்து நான் எடுத்து ஆடிவார காளி தேவி காளி தேவி தாயே காளி தேவி தாயே. சூலாயுதம் தான் எடுத்து தான் எடுத்து அவன்
சூழாயுதம் தான் எடுத்து நான் எடுத்து ஆடிவார காளி தேவி காளி தேவி.
சூழாக எடுத்து வந்தது. சூழ் ஆயுதத்தையும் கைப்பற்றி விட்டேன். இன்னும் எந்த ரூபத்தில் வருகிறதோ பார்த்து வருகிறேன். பார்த்து வருகிற பொழுதுதான்
பட்டவாளை தான் எடுத்து நான் தான்
பத்தவானே தான் எடுத்து நானும் வந்து வாரா காளி தேவி.
பட்டவாளை தான் எடுத்து தான் எடுத்து ஆடிவாரே காளி தேவி காளி தேவி.
பட்டவாளை தானே எடுத்து கொண்டு வர காளிதேவி காளிதேவி.
பட்டமலை காலெடுத்து தலெடுத்து கட்டுமலை காளி தேவி காளி தேவி.
தாயே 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 காளிதேவி. பட்டவாளை தானே ஐயோ நானே தான் செய்வேன். அம்மா பட்டவாளை எடுக்கப்பட்டது. பட்டவாளை கைப்பற்றி விட்டு இன்னும் எந்த ரூபத்தில் வருகிறதோ பார்த்து வருகிறேன். பார்த்து வருகிற பொழுதுதான்
விஸ்வரூபம் தான் எடுத்து நானா
விஸ்வரூப காளிதேவி.
விஸ்வரூபம் தான் எடுத்து தான் எடுத்து அடிவர காளி தேவி காளி தேவி.
விஸ்வரூப
ஐயோ மணி, என்னை விட்டுவிடு. என்னுடைய சிறுமை பிடித்து அனைத்து ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்றாய், என்னை விட்டுவிடு மகனே.
தாயே, எனது தாய் திருமண சத்தியம் சத்தியம் செய்து
இதோ திருமுடி சாட்சியாக சத்தியம் கொடுக்கின்றேன் மகனே. ஏ விஸ்வரூபம் தான் எடுத்து தான் எடுத்து காத்தவராயா, என்றுமே பல்லாண்டு காலமாக இந்த காலையிலே வந்துவிட்டு பலமோடு வாழ்ந்திருப்பாய் மகனே.
தாயே
இருந்தாலும் நான் இந்த பாச்சிரத்தை மனதில் மேட்டிலே நான் தவம் புரிந்து எடுக்கும் பொழுது என்னை ஆழ்த்திரைக்கு வர காரணம் என்ன? உனக்கு என்ன வர வேண்டும் மகனே?
தாயே, புத்தூர் அக்ரஹரம் புதுச்சேரி நெல்பேட்டை வாங்கிப்பட்டு மையர்மார்களுக்கும் அருமை தளபதியாக வழங்கும் ஆரியப்பூர் ராஜன் மகள் ஆரிய மாலாவை திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக எனது தாய் காமாட்சி வரம் கேட்டேன். கொடுக்க முடியாது. வேண்டுமென்றால் உனது பெரியதாயா வண்ணத்து மாகாணத்தில் சென்று வரத்தை பெற்று செல்வாய் மகனே என்று அனுப்பி வைத்தது தாயே. தாங்கள் தான் ஆரியமாலா பெண்ணை திருமணம் செய்வதற்கு வரத்தை கொடுத்து அனுப்ப வேண்டும் தாயே.
வரி காத்தவராயா, ஆரியமல பெண்ணை தாங்கள் மனமுடிப்பதற்காக என்னிடத்தில் வரம்பெற்று செல்ல வேண்டும் என ஆலயத்திற்கு வந்திருக்கின்ற அல்லவா?
அம்மா, உண்மைதான் தாயே.
படி காத்தவராயா, நீ இப்படி சென்றால் அந்த ஆரியமல பெண்ணை தாங்கள் செடுக்க முடியாது.
அம்மா, பிறகு எப்படி செல்ல வேண்டும்?
தாங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்றால் ஒரு சாது சாமியாக வேண்டும் எடுத்து ஊருக்கு மேற்கே ஆலமரம் சென்று அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுது மாம்பார் என்று சொல்லக்கூடிய ஆசாரிமார்கள் இந்த கழுகு மரத்திலே பத்தாறு காட்சி செய்து வளர்த்து வருகின்றார்கள். அன்னவர்கள் குழந்தை வரம் இல்லாமல் செய்து வைத்திருக்கின்றேன். அப்பொழுது மாம்பாடு செல்லக்கூடிய ஆசாரிமார்கள் உன்னை நாடி குழந்தை வரம் வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் வருவார்கள். அன்னவர்கள் குழந்தை வரத்தை கொடுத்து இந்த கழுகு மரத்திற்கு கூடிய பத்தாறு கட்சிகள் அகற்றிவிட செல்ல வேண்டும் மகனே காத்தவராயா.
தாயே,
பிறகு ஒரு தம்பி சின்ன ஆணை குடும்ப நாய்க்கிறார்கள்.
இடும்பன் பூசாரி காளியம்மன் கோயில்.
காளியம்மன் பூசாரி இடும்பன்.
காளியம்மன் பூசாரி இரவன் அவர்கள் எனக்காக நூறு செல்வங்களை வாரி வருகிறார்கள். அந்த குடும்பத்தார்கள் காளியம்மன் அருள் பெற்று வளமோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். படி காத்தவராயா, பிறகு தம்பி சின்னானை குடும்ப நாயகராக வேடம் எடுத்து ஊருக்குள் சென்று அலம்பல் செய்ய சொல்ல வேண்டும். பிறகு நீ சாது சாமராக வேடம் எடுத்து அந்த ஆரியமலை பெண்ணை செலுத்து வா மகனே காத்தவராயா.
தாயே, சென்று வருகின்றேன்.
சென்று வா மகனே.
நான் ஒரு சாது சாமியாராகவும் எனது தம்பி தொக்கியது சின்னான் குருகுருப்ப நாயக்கராக இருவரும் மாம்பரக்கு சென்று ஆசாரிமார்கள் வேண்டிய வரத்தை கொடுத்துவிட்டு ஆர்விய மாலாவை சிறை எடுத்து வர வேண்டும். தம்பி சின்ன.
குடுகுடு ஜக்கம்மா காட்டேரி பொம்மக்கா
ஆமாம் சாமி. ஆ சரி.
பள்ளம் பார்த்து போகாதே, தள்ளாதே, எதிரி சொல்லி கேளாதே, என்ன பரவாதே, வாணி முண்டே மந்தகாத்த காளி, மயான காத்த காளி, சுடுகாட்டு காளி, ஓங்காரி வெங்காளி, வாணி முண்டே.
ஆ சரி.
இந்த வீதியில போய் பார்த்தேன். இந்த வீதியிலே மாட்டுல குரல்ல மாட்டுல குரல்ல மனுஷனுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
யாருன்னு கேட்டா ஊருக்கு கிழக்கே நாலு மூளை கல்லு கட்டு நடுவ வெப்ப மரம் செங்கூர மனையிலே என்ன போல மீசக்காரத கிடைக்கு மூணு நாள் ஆறு கொள்ளும் பாம்போ பள்ளியோ ஏலோ புராணம் பஸ்ஸோ லாரியோ மோதியோ கடிச்சோ ஐயோ சத்தா குரல் கேட்க போகுது.
சரி. ஆ ஆஹா. அம்மா. ஆ சரி. ஆஹா. ஆ சரி. ஆ
யாரா அந்த மீசக்காரத கடி? டேய் நாயே, நாய்க்கரோட சமாச்சாரம் தெரியாம இருக்கிற.
ஆமாம் சாமி, வாங்க.
ஓங்காரி வெக்காளி சுடுகாட்டுக்காளி பேசாம உட்கார்ந்த மக்களை வந்து குடுகுடு ஜக்கம்மா மந்த காத்த காளி மயான காத்த காளி மாதச்சோ நாய்க்களோட சமாச்சாரம் தெரியாம இருக்கிறப்பா.
ம் எல்லாம் உன் கொண்டியாவா? ஓய். ம் வாங்க, வெளியே ஆயிடுச்சு, வாங்க.
குடுகுடு ஜக்கம்மா காட்டேரி பொம்மக்கா அடகட்ட மூடி பள்ளம் பார்த்து போகாதே, படுகுழியில் தள்ளாதே, ஆடு போறது அந்தரத்திலே, மாடு போறது மத்தியானத்திலே, இந்த நாய்க்கர் போறது நடுசாமத்திலே.
ஆ சரி. ஆமாம் ஆமாம். அது மட்டும் ஏன் நினைக்கிறேன்?
அப்பதான்டாப்பா எனக்கு வேலையே இருக்குது.
சரி சரி.
குடுகுடு ஜக்கம்மா இந்த வீதியில போய் பார்த்தேன்.
ஆ ஆ
இந்த வீதியிலே ஆட்டுல குரல் மாட்டுல குரல் மனுஷனுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ சரி. ஆ சரி.
யாருன்னு கேட்டா ஊருக்கு கிழக்கே நாலு மூளை கல்லு கட்டு நடுவ வெப்ப மரம் ஊருக்கு கிழக்கே என்ன போல மீசக்காரர்களுக்கு மூணு நாள் ஆறு பொழுதும் பாம்போ பள்ளியோ வேலோ புறானோ பஸ்ஸோ லாரியோ மோதியோ கடிச்சோ ஐயோ சத்த அவையக்குரல் இருக்க போது.
ஆ ம் சரி சரி, வா நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம். ம் அட. ஆ ஆ
யாரா அந்த மீசக்காரர்களுக்கு?
நாக்க விட்டவரே வாங்க.
விட்டாரு, அப்புறம் காலை விட்டாரு.
இல்லைங்க, நாக்கே விட்டு அவரே வாங்கன்னு மீசக்காரர்கள் சொல்லி வந்தீங்க.
யார் நீ? ஊருக்கு கிழக்கே நாலு மூளை கல்லு கட்டு, நடுவ வெப்ப மரம், செங்குர மனை, என்ன போல மீசக்காரத கடி நீதானா அது?
ஆமாங்க, அதேதான். ஆமாங்க. ஆ ஆமாங்க, நான் தாங்க.
எங்க மீசையே காணா?
காரணம் வேறங்க.
என்னது?
மீசை வச்சா சேவிங் பண்ண போனால் எண்பது ரூபாய் கேட்குறாங்க.
சரி, என்ன பண்ற?
அதனால நான் என்ன பண்ணிடுறது, ஒட்டு மீசையை ஒட்டிக்கிறது.
சரி,
வேணுங்கிறப்ப ஒட்டிக்கிறது, இல்லைன்னா புரட்டி கூட்டிட்டு வச்சுட்டு வந்துடுறது, கழட்டி.
ஒட்டு மீசக்காரனா நீ?
என்ன ஒட்டு மீசக்காரன்னு சொல்றீங்க?
அப்புறம் கழட்டி வைக்கிறதுனா ஒட்டு மீச தானே.
வேணுங்கிறப்ப மாட்டிக்குவேன், வேணாங்கிறப்ப கழட்டி வச்சிருவேன்.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
தகடி, உன் கைய காட்டு. உனக்கு என்ன கரகம் பிடிச்சிருக்கு, ஏது பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்றேன்.
அப்படியா?
நாய்க்கர் சொல்றது சரின்னா சரின்னு சொல்லு, தப்பா இருந்துச்சுன்னா கேப்பியா?
ஆ சரி. ஆ மறிச்சு கேட்பேன். ஆ
உன் கைய காட்டு, என்ன கரகம் பிடிச்சிருக்குன்னு வார்த்தை சொல்றேன்.
பாருங்க பாருங்க.
தகடி,
நாய்க்கிறேன். இதுக்கு நான் கிறகம் பிடிச்சே சேர்த்துருக்கலாம்.
ஏன் கையில ரேகையே இல்ல?
யாரு துப்புறீங்க? காரணம் வேறங்க.
என்னது?
நாங்கள் ஆசாரிமார்க.
சரி
மண்வெட்டி, கடப்பாறை, துருத்தி எல்லாம் ஊதி ஊதி இப்படியே காப்பு காய்ச்சி போச்சு.
சரி சரி சரி, காப்பு காய்ச்சி போயிடுச்சு.
ஆமாம், கை வேலை அதிகம்.
சரி இருக்கட்டும். தகடி, ஒரு ரேகையை பார்க்கும் போது உனக்கு தாய்மா மூணு பேர் இருக்கணுமே, இருக்கிறாங்களா?
ஆ ஆமாங்க, இருக்காங்க.
தகடி, முதமா வீட்டுல பொண்ணு எடுத்தேன், அது ஊருக்கு மேற்கே புளிய மரத்துல தொங்கிட்டு செத்து இருக்கணுமே.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. எனக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன வாய்.